சல்லிக்கட்டுன்னு பேர் எப்படி வந்துச்சு? அதுக்கு சல்லிக்கட்டுன்றது பேர் எப்படி வந்துச்சு?
வச்சு உருவுறதுனால தான் இந்த.
சல்லின்றது வந்து நாணயம். அன்னைக்கு மன்னர் காலத்தில், இப்போ நான் சொல்றது ஆறு ஏழு தலைமுறைக்கு முன்னாடி சல்லிக்கட்டுன்றது வந்து கொம்புல, இன்னைக்கு இருக்கிற சல்லிக்கட்டுன்றது வேற, அன்னைக்கு நடக்கிறது வேற. அப்ப சல்லிக்கட்டுன்னு உருவாகி வரும்போது மாட்டு கொம்புல நாணயத்தை சல்லிய, அதுக்கு பேர் தான் நாணயம் சல்லின்றது. அதை கட்டி வீரர் அணையக்கூடிய வீரர் பரசாட்டுறது, சொத்து பேர்வாதி என் பொண்ணை கட்டி தரம்னு சொல்லி பரசாட்டி விடுற காணாது, புரியுதா? அப்படி விடும்போது முத முத சல்லிக்கட்டு உருவானது விக்கிரமங்கலம், அவனியாபுரம், பாலமேடு, இன்னொரு ஊர் என்ன ஊரா, அலங்காநல்லூர்ன்றதுல இன்னைக்கு வந்தது. முத முத சல்லிக்கட்டுன்னு உருவானது பேர்பட்டது விக்கிரமங்கலம். அதில் எங்கள் பெரியாம்பளை தான் இந்த ஊரை இவங்க தாத்தா சிலையில் இருக்கிறவர் அப்பா பேர் கருத்தமாயத்தவர். இந்த ரெண்டு சொரிக்காமட்டில் இருக்கிறது பூரா நாங்கள் ஒரே தாய் மக்கள். இதில் யாரும் எந்த பிரிவினையும் கிடையாது. ஒரு நேரம் சண்டை சத்தம் வந்தாலும் அப்புறம் கூடிக்கிடுவோம் நாங்கள், புரியுதா? சிந்திக்காமல் படிக்கக்கூடாது, சீரணமாக சாப்பிடக்கூடாது.